Praise the Lord. இன்றைய தேவ வார்த்தை: நான் நம்பினவர்கள் எல்லோரும் என்னை ஏமாற்றி விட்டார்கள், எனக்கு துணையாக ஒருவரும் இல்லையே என்று சோர்ந்து போனாயோ? கலங்காதே, கர்த்தர் சொல்லுகிறார். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதம் 46:1. கர்த்தர் உனக்கு அடைக்கலமாக இருக்கிறார். நீ நெருக்கப்படுகிற நேரத்தில் அவர் உனக்கு தஞ்சமாக இருக்கிறார். சோர்ந்து போன நேரத்தில் அவர் உனக்கு பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகையால் எதைக்குறித்தும் கலங்காமல் கர்த்தரை பிடித்துக்கொள். அவர் உனக்கு துணையாக இருந்து உன்னை வழி நடத்துவார். நீ தாழ்ச்சி அடைவதில்லை. பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவாராக. கிறிஸ்துவின் உண்மை போர் வீரன் உங்கள் அன்பு சகோதரன் ரூபன் ஜாய். தேவனுடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.